வருஷத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசைகளில் தை அமாவாசையும் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. தை அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் எப்பொழுது வருகிறது, இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், நம்ம என்ன செஞ்சோம்னா முன்னோர்களுடைய ஆசையை பரிபூர்ணமாக பெற முடியும், என்ன செய்தால் பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களும் உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துருந்தீங்கன்னா எந்த அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாள் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லிலிருந்து அமா என்றால் ஒன்று சேருதல், வாசை என்றால் வசித்தல், இல்லைன்னா வருகை தருதல் என்று பொருளாகுமாங்க. அதாவது மரணத்துக்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பதாக சொல்லப்படுதுங்க. தங்களுடைய உடலை விட்டு பிரிந்து பிறகு உணவு தண்ணீர் இல்லாமல் தவிக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாளில் ஒன்று சேர்ந்து முன்னோர்களுடைய சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அப்படி பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் தங்களுடைய குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், தானம் போன்றவற்றை ஏற்றுக்கொண்டு தங்களுடைய பசிகளை தாகத்தையும் தீர்த்து கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதனால தான் அமைதியை அடையக்கூடிய முன்னோர்களுடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா தங்களுடைய சன்னதிகளை மனதார வாழ்த்துவாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதனால தான் அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபட்டு பித்ரு கடன் நிறைவேற்ற வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற பித்ரு கர்ம காரியங்கள் செய்யாதவங்களுக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் ஏற்படுங்க. இதில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக சில குறிப்பிட்ட அமாவாசை நாட்களானது சொல்லப்படுதுங்க. அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்று தாங்க தை அமாவாசையாகும். உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதனால தை அமாவாசை ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. மற்ற அமாவாசையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவங்க தை அமாவாசையில் பித்ரு கடன் நிறைவேற்றினா அவர்களின் பித்ரு தோஷமானது நீங்கி விடுங்க, பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உடல் உறவுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. ஆரோக்கியம், செல்வ வளம், வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி போன்ற நிறைந்த வாழ்க்கையானது அமையும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை அமாவாசை ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வர இருக்குதுங்க.
அன்றைய நாள் அதிகாலை ஒன்று இருபது மணிக்கு தொடங்கி ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அதிகாலை ரெண்டு முப்பத்தி ஒரு மணி வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்குது. சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர் ஆவாருங்க. அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கக்கூடிய தை மாசத்துல அவர்களுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை என்பதனால இது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே இந்த நாளில் முன்னோர்களின் ஆத்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்ப்பணம், தில ஹோமம், பிண்ட தானம் போன்றவற்றை தவறாமல் நம்ம செய்ய வேணுங்க. இப்படி செய்வதனால முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சித்தார்த்தங்கள், புண்ணிய தலங்கள், கடற்கரை, புனித நதிகள் போன்றவற்றை செய்வதற்கு இணையான பலன்களை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை நாளில் காசி, ஹரித்வார், பிரயாக்ராஜ், திரிவேணி சங்கமம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி போன்ற புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளுக்கு சென்றோ தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே கூட கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேணுங்க. இதனால் முன்னோர்களுடைய ஆசையை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. மிக முக்கியமான தவறவிடக்கூடாத அமாவாசைகளில் ஒன்றாக சொல்லக்கூடியது தை அமாவாசையாகுங்க. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சில பரிகாரங்கள், வழிபாடுகள் போன்றவை நம்முடைய முன்னோர்களை திருப்தி அடைய வைப்பது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய ஆசையும் தெய்வங்களுடைய ஆசையும் புண்ணிய பலன்களையும் நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. ஒவ்வொரு மாதமும் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாக அமாவாசை திதி வருது அப்படின்னாலும் கூட தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. இந்த அமாவாசைக்கு மௌனி அமாவாசை இல்லைன்னா மாகி அமாவாசை என்று பெயராகுமாங்க. இந்த நாளில் நம்ம கங்கை நதியில் குளிப்பது அமிர்தம் போல புனிதமானது அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. நம்ம கங்கையில் நீராடுவது எல்லையற்ற புண்ணியத்தையும் ஆனால் அமைதியும் ஆன்மீக நன்மைகளையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. புத்தாண்டில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசை உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை என்பதால் இதுக்கு தனிச்சிறப்பு இருக்குதுங்க. அதாவது தேவர்களுக்கு காலை பொழுதாக சொல்லக்கூடிய தை மாதத்தில் இந்த அமாவாசை வருவதனால பித்ருக்களால் ஏற்படக்கூடிய பாவங்கள், தோஷங்கள், துன்பங்கள், சாபங்கள் போன்றவை அனைத்தில் இருந்துமே விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக இந்த தை அமாவாசை நாளானது சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த நாளில் நம்ம சில குறிப்பிட்ட எளிய பரிகாரங்களை செய்வதனால பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தை அமாவாசையானது வர இருக்குது. இந்த நாளில் அனைத்து நீர்நிலைகள், கடற்கரைகள், நதிக்கரையிலுமே பக்தர்கள் புனித நீராடி தங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. தான தர்மங்கள் செய்து வழிபாடு செய்வாங்க. அமாவாசை நாளில் தானம் செய்வதும் புனித நதிகளில் நீராடுவது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்பட்டிருக்குதுங்க.
முன்னோர்களுக்கு சடங்குகள் செய்வது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. தை அமாவாசையில் முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கோ அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைவதற்கோ பிண்ட தானம், சிதார்த்தம் மற்றும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன்ற சடங்குகளை செய்வது ரொம்பவே முக்கியமானதாகுங்க. இந்த சடங்குகளை முன்னோர்களை மகிழ்விக்க செய்யுங்க. பித்ரு தோஷத்தை நீக்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை சந்திச்சுட்டு வரக்கூடியவங்க இந்த சடங்குகளை செஞ்சாங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் குறைந்து விடுங்க. அமாவாசை நாளில் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய சந்ததியரை பார்ப்பதற்காக பூமிக்கு வருவதாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம உணவு படைத்து வழிபட்டோம்னா முன்னோர்களுடைய ஆசியானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பானது ஏற்படும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. தை அமாவாசை நாளில் மாலை நேரத்தில் அரச மரத்துக்கு கீழே கடுகு எண்ணெயில் ஒரு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அதே மா அதே போல் பார்த்திங்கன்னா அரச மரத்துக்கு பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்றோரும் அவர்களுடைய பத்தினிகளும் வாசம் செய்வதாக சொல்லப்படுது. இதனால தான் அங்கு தீபம் ஏற்றுவது முன்னோர்களுடைய ஆத்மாவுக்கு அமைதியை தரும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா தை அமாவாசை நாளில் யாராவது இரண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதை தவிர வயதானவங்க, ஏழைகள் போன்றோருக்கு அளிக்கக்கூடிய தானத்தை நம்முடைய முன்னோர்களே வந்து ஏற்பதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களால் இதையெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வீட்டில் இருந்தபடியே கூட உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபடுவதனால அதை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய முன்னோர்கள் உங்களை ஆசீர்வாதம் செய்வாங்க. இதனால் பித்ரு தோஷங்கள் ஏற்படும் துன்பங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாதந்தோறும் வருகிற அமாவாசை நாள் முன்னோர்களுக்கு உரிய நாளாக சொல்லப்படுதுங்க. இது முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மட்டும் இல்லாமல் மந்திர ஜபம், இறை வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாகுங்க. அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்குரிய பித்ரு கடனை நிறைவேற்றிய பிறகு தினமும் செய்ய வேண்டிய பூஜைகளை செஞ்சு வழிபாடுகளை செய்ய வேணுங்க. இந்த நாளில் சூரிய உதயத்துக்கு பிறகு நீர்நிலைகளில் புனித நீராடிய பிறகு நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தணர்கள், ஏழைகள், வயதானவர்கள் போன்றவர்கள் தானம் கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. பகல் வேளையில் காகத்துக்கு சாதம் வைப்பது முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட வேணுங்க. அன்றைய நாளில் யாராவது இரண்டு பேருக்காவது அன்னதானம் வழங்கிய பிறகு தான் நம்ம சாப்பிட வேணும். அமாவாசை நாளில் காலையில் உணவு எது சாப்பிடாமல் இருந்து முன்னோர்களை வழிபட்டு பகல் வேளையில் அவர்களுக்கு படையல் போட்ட பிறகு நம்ம சாப்பிட வேணுங்க. மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு முக்தி அடைய விளக்கேற்றி வழிபட வேணுங்க.
அமாவாசை நாளில் நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க முடியாதவங்க வீட்டிலேயே கூட எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை நினைத்து வழிபடலாங்க. இப்படி செய்வதனால முன்னோர்களுடைய ஆத்மா அவர்களை ஏற்றுக்கொண்டு அமைதி அடைவதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே முன்னோர்களுடைய ஆத்மா அமைதி அடைவதனால முன்னோர்களுடைய சாபம், பித்ரு தோஷம் போன்றவைகள் ஏற்படாமல் நம்மளால் பாதுகாத்து கொள்ள முடியுங்க. ஏற்கனவே பித்ரு தோஷம் இருந்தாலும் அவற்றிலிருந்து பலவிதமான துன்பங்களிலிருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வருஷத்தில் அனைத்து மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசையில் விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அப்படி முடியாதவங்க முக்கியமான அமாவாசைகள் என்று சொல்லக்கூடிய தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை போன்ற மூன்று அமாவாசை நாள்களுமே கண்டிப்பாக விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேணுங்க. இப்படி செய்வதனால நம்முடைய சந்ததியினர் பார்த்தீங்கன்னா எந்த விதமான குறையும் இல்லாமல் வாழுவாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.